வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒருத்தர் வந்து சோஷியல் மீடியா பேஜில் வந்து ஒரு போஸ்ட் போடுறாரு. அந்த போஸ்ட், அவர் போட்ட போஸ்ட்டு எப்படி வேறு விதமாக போயிட்டு அதனால அவருக்கு என்னென்ன கஷ்டங்கள் வருது, என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிச்சார், அதுலேருந்து எப்படி வந்து அவர் மீண்டு வராரு அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மெகுல் பிரஜபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன். அந்த பையன் வந்து அகமதாபாத்துங்க, இந்தியன்னு. அவன் வந்து ஹையர் ஸ்டடீஸ்க்காக வந்து கனடா போயிருக்கான். 2022 போயிருக்கிறான். போய் அங்கே வந்து வில்ஃப்ரிட் லாரியர் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து படிச்சுட்டு இருக்கிறான் ஹையர் ஸ்டடீஸு. அப்போது வந்து ஒரு 2 months back வந்து ஒரு போஸ்ட் போடுறான். என்ன போடுறான்னா, இது மாதிரி வந்து நம்ம யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஃப்ரீ ஃபுட் பேங்க்லேருந்து நம்ம வந்து கிராசரிஸு, ஃப்ரூட்ஸு எல்லாமே வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன், வார வாரம் போய் எடுத்துக்கிறேன், அதனால் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நான் இதனால் மாதத்துக்கு வந்து ஒரு $100 வந்து நான் மிச்சப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி போஸ்ட் போடுறான். எப்படி எதுக்காக போடுறான்னா, இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸு எல்லோரும் வந்து வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வருவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு யூகே, யூஎஸ், கனடாலாம் ரொம்ப காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து ஜாஸ்தி, அது பசங்க வரப்போ ரொம்ப செலவாகும். அதில் ஃபுட்டுக்குங்கிறப்ப அதுவும் ரொம்ப செலவாகுமா. ஸோ அது மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து இந்த யூனிவர்சிட்டிலாம் எப்படி ப்ரொவைட் பண்ணுறாங்க, எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அது எப்படி போய் அவங்கள பார்த்து அக்சஸ் பண்ணிக்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். சொல்லிட்டு அதனால வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறான். நானும் அது மாதிரி வந்து இங்கே வந்து வார வாரம் எடுத்துக்கிறேன், இவ்வளோ மிச்சப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி போஸ்ட் ஒன்று போட்டிருக்கிறான். இந்த போஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் அதுக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி போட்டது என்ன ஆகுதுன்னா, இதை வந்து வேற ஒருத்தர் வந்து டவுன்லோட் பண்ணி, அது பையனா பொண்ணான்னு தெரியல, டவுன்லோட் பண்ணி அதை எடுத்து அவங்களோட எக்ஸ் பேஜில் வந்து எக்ஸ் சைட்டில் வந்து போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, இவருக்கு வந்து பேர் வந்து இவர் மெகுல் பிரஜபதி, இவர் வந்து டிடி பேங்க்கில் வந்து டேட்டா சயின்டிஸ்டாக ஒர்க் பண்ணுறாரு. வருஷத்துக்கு வந்து 98,000 $95,000 வந்து சம்பளம். அது கிட்டத்தட்ட 81 lakhs வருஷத்துக்கு நம்ம ஊர் கணக்குக்கு. அது மாதிரி பணம் வந்து சம்பளம் வாங்குறாரு. இவர் வந்து கவர்மெண்ட் வந்து food bank, free food bank வந்து வச்சுருக்கிறாங்க. அதுலேருந்து வந்து இவர் பணத்தை மிச்சப்படுத்துறேன்னு சொல்லி அந்த பையன் போஸ்ட் போகிறப்ப என்ன ஷாப்பிங் ஹாலில் வேறு காமிச்சிருக்கிறான். என்னென்ன அங்கேருந்து எடுத்தேன், அந்த யூனிவர்சிட்டியில் வச்சு என்னென்ன எடுத்தேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் காமிச்சிருக்கிறான். அதை வந்து போட்டு அதையும் போட்டுட்டு இந்த யார் இன்னொருத்தர் வந்து இந்த எக்ஸ் சைட்டில் போட்டாங்கல்ல, அவங்க போட்டுட்டு இது மாதிரி வந்து இவ்வளவு சம்பளம் வாங்கி போகிறவர் வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் ஃப்ரீயாக வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் வச்சதை போய் எடுத்து இவர் யூஸ் பண்ணிக்கிறாரு, அதெல்லாம் மிச்சப்படுத்துறேன்னு பெருமையாக அவர் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் போட்டுறாரு. ஆக்சுவலாக இந்த ஃப்ரீ ஃபுட்டுன்னா கவர்மெண்ட் வைக்கிறது எப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்ஸு, அப்புறம் ட்ரஸ்ட்டு, அப்புறம் சர்ச்சஸ்ஸு, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நிறைய பணம்லாம் கலெக்ட் பண்ணி யூனிவர்சிட்டிஸு, காலேஜஸ்ஸு, இங்கெல்லாம் கனடாவில் யூனிவர்சிட்டி காலேஜஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, ஃப்ரீ ஃபுட் பேங்க்குன்னு சொல்லி வைப்பாங்க. அதில் வந்து க்ராசரிஸு, ஃபுட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்கும். நிறைய கொஞ்சம் புவர் ஃபேமிலி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோ இல்லை ஸ்டூடெண்ட்ஸோ கஷ்டப்படுறவங்களோ வந்து அவங்களுக்கு வந்து என்னென்ன அவங்க சொல்கிறாங்க ப்ரொசீஜர் இருக்கோ அது பிரகாரம் காமிச்சிட்டு அவங்க வந்து ஃபுட்டு வந்து ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். நல்லாவே எல்லாமே கொடுக்குறது தான், வாங்கி வைக்கிறது எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம், அது மாதிரி இருக்குது. அதை வந்து இவர் இவ்வளோ சம்பளம் வாங்குறவர் வந்து அதில் போய் வந்து அவ்வளோ தூரம் எடுத்து பணத்தை மிச்சப்பட்டு போஸ்ட் போட்டுருக்கிறாரு. இவர் வந்து பயங்கரமாக ஒரு திருடன், ஃப்ரீ லோடரு அப்படிலாம் சொல்லி போட்டிருக்கிறான். போட்டுட்டு பணத்தை வந்து கொள்ளடிக்கிறவன் அப்படிலாம் சொல்லி போட்டிருக்காங்க. போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு என்ன பண்ணுறாங்க, அவங்க போட்டவங்க இந்த எக்ஸைட்டில் போட்டவங்க பேங்க்லேருந்து ஒரு மெயில் வந்து சொல்லிட்டு அந்த மெயிலை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிருக்காங்க. என்னென்னா, இது மாதிரி வந்து அவர் வந்து நீங்கள் உங்கள் இதெல்லாம் பார்த்தோம், நீங்கள் போட்டதெல்லாம் பார்த்தோம் போஸ்ட்லாம், அவரை வந்து வேலையில் வந்து இப்போ நீக்கிட்டோம், இப்போ இல்லை இங்கே வேலை செய்யலை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்போ ஒரு கொள்ளைக்காரன் தப்பிச்சிட்டான், தொலைஞ்சான், வெளில அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து உங்கள் சோஷியல் மீடியா பார்த்துட்டு எல்லாம் பார்த்துட்டு பயங்கரமாக திட்டி இது பண்ணி இப்படி பண்ணுறவங்க ஏன் போடுறாங்க, இந்தியன்ஸ்க்கே ரொம்ப அவமானமாக போச்சு அப்படின்னு சொல்லி நிறைய போட ஆரம்பிச்சிட்டாங்க. போட்டுட்டு இது மாதிரி வந்து வச்சதுனால எங்களுக்கும் கெட்ட பேர் வருது, எப்படி இது இப்போ இப்படிலாம் பண்ணலாமா போறாமா அப்படின்னு சொல்லிட்டு வேலையை விட்டு நீக்கிட்டாங்கன்னு சில பேர் சொல்லிக்கிறாங்க. பாவம் சரி எடுத்தது தப்பு தான், அதுக்கு வேலையை விட்டு நீக்கிட்டா பாவம் என்ன பண்ணுவார் அவர் அப்படின்னு சில பேர் போட்டிருக்காங்க. அது மாதிரி போடுறாங்க. போட்டு இது மாதிரி வந்துட்டு இருக்கு. இது எல்லாம் ரொம்ப வைரலாக வந்து எல்லாரும் பார்த்து ரொம்ப போட்டு கிரிட்டிசிசம் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் வந்து இதை வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஒரு போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, அவன் வந்து இன்டர்ன்ஷிப் தான் பண்ணா, அவன் வந்து ஒர்க் பண்ணலை, அதுவும் டிசம்பரோட முடிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் வந்து வெளியில் வந்து இதை பற்றி என்ன உண்மையில் நடந்தது, இவர் என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிச்சா சொல்லி மெகுல் பிரஜாபதி சொல்லியிருக்கிறார். மணி கண்ட்ரோலு, அப்புறம் வந்து இன்னும் நிறைய அவங்க நிறையா கிட்ட சொல்லியிருக்கிறார். என்னென்னா, இன்னொரு ஒரு மீடியாவுக்குலாம் சொல்லியிருக்கிறாரு. என்ன இப்போ எப்படி சொல்கிறேன்னா, இவர் ஆக்சுவலாக இந்த போஸ்ட்டை போட்டது எதுக்குன்னா, இது மாதிரி நிறைய வெளி நாட்டிலேருந்து வருவாங்க, இல்லை கஷ்டப்படுவாங்க, அதில் ஃபுட்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக ரொம்ப செலவாகும். ஸோ இது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கவர்மெண்ட் வச்சு அந்த ஃபுட்டெல்லாம் எடுக்கல போகல. அதுவும் இல்லாமல் அவ்வளோ சம்பளமும் வாங்கலை. அவர் வந்து அவர் காலேஜில் வந்து கொடுக்க இப்போ பண்ணுறாங்க, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, எடுக்கலாம், அது இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுறனால எடுக்கலாம். அதனால் அது பிரகாரம் தான் ப்ரொசீஜர் பிரகாரம் கண்டிப்பாக போய் எடுத்துக்கிறாரு, போய்க்கிறாரு. அதான் ஒரு ஷாப்பிங் காலாக காமிச்சு, ஏன்னா ஜனங்களுக்கு பசங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து வர பசங்களுக்குலாம் தெரியணும்ல, என்னென்ன இருக்குது, எப்படி எப்படி யூஸ் பண்ணலாம், நம்ம வந்து இப்போ படிக்கிறதுக்கு நல்லா ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க, அது யூனிவர்சிட்டிலையும் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அவர் போட்டார். இவர் அங்கேருந்து எடுக்கிறார் கூட, இவரும் வந்து நிறையா வந்து இவரால் முடிஞ்சதும் ஹெல்ப் பண்ணுறாரு. அந்த பூர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போகிறது அந்த இதுக்கு வந்து அந்த food bank, free food bank இருக்குது பார்த்தீங்களா, இவரும் வந்து எடுத்துக்கிறாரு. அதே சமயம் இவருக்கு முடிஞ்சதையும் அவர் கொடுக்குறாரு. அது மாதிரிலாம் பண்ணிவிட்டு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமே சொல்லிட்டு தான் அவர் போட்டுக்கிறார். அது வந்து இப்படி வந்து போனது யாருன்னு இவரோட ரேசியல் பயஸ் தான் அப்படின்னு சொல்றாரு. வந்து ரேசிசம், அதனால தான் அது என்ன இனப்படுகொலை, இன வெறியர்கள்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, நீங்க கருப்பு, நாங்க வந்து வெள்ளை அப்படின்னு சொல்லி அதனால பாகுபாடு பார்ப்பாங்க ரேசிஸ்ட். அவங்க பண்ண வேலை தாங்க இது. அதில் பார்த்துட்டு வேணும்னே வந்து இந்தியன்ஸ்னாவே அவங்க தனி இது, ஒரு அவங்கள வந்து ஒரு தீண்டத்தகாத மாதிரி அவங்க கருப்பர்கள், அதனால வந்து அவங்க நம்ம வந்து கூட வந்து ஈக்குவல் கிடையாது, இவங்க என்ன பண்ற சொல்லி வேணும்னே வந்து தப்பாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி தப்பாக வந்து அவரை காட்டணுங்கிறதுக்காக போட்டிருக்காங்க. போட்டுட்டு இதை பார்த்துட்டு பயங்கரமாக த்ரெட்டனிங்கு, கொலை மிரட்டல், என்னென்னவோ எல்லாம் கண்ணாப்பின்னா திட்டி நீ சாகு அப்படிலாம் சொல்லி என்னென்னவோ நிறையா இருக்கு. அது ஒரு 3 நாள் வந்து கொடுத்துருக்காங்க, என்ன வந்து போட்டிருக்காங்கன்னு சொல்லி காமிச்சிருக்காரு.
அது மாதிரி அவ்வளவு இதாக போட்டு யோசிச்சு பாருங்க. ஒரு பையன் வந்து அவ்வளோ இந்தியாவிலேருந்து எவ்வளோ 1000 மைல் தாண்டி வந்து ஊரில் படிக்கணும் போகணும்னு சொல்லி இருந்திருக்கிறான். அவனுக்கு வந்து அவன் வந்து அந்த என்ன ரேசிசம்னால அவன் எவ்வளவு கொடுமை அனுபவிச்சு இவ்வளோ தூரம் போட்டு, அதுவும் நம்ம ஊர் கிடையாது, யூகே யூஎஸ் கேரளாவும் தெரியும். ஆவுன்னு கன் எடுத்து ஷூட் பண்ணுவாங்க. இது மாதிரி ரேசிசம் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். எதனால் சுடுறாங்க என்னென்ன தெரியாது. சின்ன பசங்க, ஸ்கூல் பசங்க கூட கன் எடுத்து சுடுற மாதிரிலாம் அவ்வளோ படிச்சிருக்கோம் நம்ம. அது மாதிரி இந்த பையனுக்கு ஏதாவது நடந்ததுன்னா யார் என்ன பண்ணுவா சொல்லுங்க. அதான் அவர் சொல்லிக்கிறார். என்ன சொல்லிக்கிறாருன்னா, இவர் ஆக்சுவலாக வந்து இன்டர்ன்ஷிப் வந்து ஒரு 4 மாதம் வந்து டிடி பேங்க்ல பண்ணியிருக்கிறார், ஒர்க் பண்ணி இன்டர்ன்ஷிப் பண்ணியிருக்கிறார். அது வந்து டிசம்பர் வந்து 23 முடிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாமல் இவர் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் விசா தான் வந்திருக்கிறனால இவர் போய் பர்மனெண்ட் ஜாபும் தேட முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் இவர் வந்து எப்படி வந்து அவ்வளோ ரூபாய் சம்பளம்லாம் வருதுலாம் போட்டாங்கன்னு தெரியல, யார் போட்டிருப்பாங்கன்னு தெரியல. அது மாதிரி வந்து இல்லை மேபி அந்த பேங்க்ல ஒர்க் பண்ணுறவங்களோ யார் போட்டாங்களோ இல்லை ஸ்டூடெண்ட்டோ என்னவோ தெரியல. அது மாதிரி போட்டு இவர் வந்து அவ்வளோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான், ஏன்னா இவர் பேங்க் லோனும் வாங்க முடியாது, படிப்புக்கெல்லாம் ஊரில் தான் கஷ்டப்பட்டு அனுப்புகிறாங்க. அது மாதிரி இருக்க சமயத்தில் இவர் எவ்வளோ இவரால் கொஞ்சம் மிச்சப்படுத்த முடியும்னு சொல்லி பார்த்து தான் கொஞ்சம் மிச்சப்படுத்துறேன் போகிறேன்னு சொல்லி, அதுவும் மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி அந்த வீடியோவே போட்டது. அது வந்து இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. எப்படின்னா இது மாதிரி வந்து இந்த ரேசிசம் இருக்கிற இடத்துல நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. அதனால வந்து இது மாதிரி கஷ்டத்தை அனுபவிச்சு என்ன பண்ணிருக்கிறாரு இவர்? 6 நாள் வந்து ரூமில் போய் மூணுனவர் ரூம் கதவே திறக்காம 6 நாள் உட்காந்துருக்கிறாரு. இவருக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் சவுண்டு வந்தாலே ஒரு மாதிரி ரொம்ப பயமாக ஆங்ஸைட்டி ஆகி ஒரு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி அப்படி ஒரு நிலைமையில இருந்திருக்கிறாரு. என்ன பண்ணிக்கிறாரு, ஒரு சோஷியல் இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எல்லாத்தையும் வந்து பேஜ் அந்த சோஷியல் மீடியாவில் என்ன இருக்கோ எல்லாத்தையும் அக்கௌண்ட் எல்லாம் வந்து டீஆக்டிவேட் பண்ணிட்டார். பண்ணிட்டு அப்படியே சொல்கிறேன்னு எல்லாத்தையும் மூடிட்டு அப்படியே தனியாக உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துக்கிறார். அதுக்கப்புறம் அது என்ன பண்ணலாம், வெளியில் அப்படியே சொல்லணுமே சொல்லி மணி கண்ட்ரோலில் வந்து பேட்டி மாதிரி கொடுத்துக்கிறாரு. அவங்களும் என்ன பண்ணுகிறார், ஃபுல்லாக வந்து விசாரணை, இவர் என்னென்ன பண்ணிக்கிறார், ஸ்டூடெண்ட் தானா, எங்கே ஒர்க் பண்ணி எல்லாத்தையும் எல்லா சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் காமிச்சிக்கிறாரு. எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இவர் வந்து உண்மையிலேயே வந்து ஸ்டூடெண்ட்டு தான், அது 4 மாதம் வந்து இன்டர்ன்ஷிப் தான் பண்ணியிருக்கிறார் அந்த பேங்க்கில். அதில் இவர் வந்து வந்து எந்த இது இந்த சம்பளம் வாங்குறது போகிறலாம் பொய்ன்னு சொல்லிக்கிறாங்க. இவங்களும் சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. யாருன்னா அந்த யூனிவர்சிட்டியும் சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க இவங்களுக்கு. இவங்க உண்மையிலேயே வந்து அந்த ஃப்ரீ ஃபுட் பேங்க் வச்சது யார் யாருக்கு என்ன, எப்படிப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன, எல்லா டீட்டெயிலும் உங்கள் வெப்சைட்டில் போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு அது பிரகாரம் தான் வந்த மாதிரி இவர் ஏமாற்றி எதுவும் பண்ணல போலன்னு இவங்க சொல்லிக்கிறாங்க. பேங்க்கும் சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா, இவர் வந்து எங்கள் இதில் வந்து இன்டர்ன்ஷிப் தான் பண்ணார், அதுவும் டிசம்பரோட முடிஞ்சு போச்சுனால எங்ககிட்ட இப்போ வேலையில் இல்லை அப்படி தான் நாங்கள் சொன்னோம் ஒழிய வேலையை விட்டு எடுத்துட்டோம் டிஸ்மிஸ் பண்ணோம்னு நாங்கள் சொல்லலை. எங்ககிட்ட அவர் வேலையில் இல்லை, அப்படி இப்போ இல்லை அப்படி தான் நாங்கள் சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஸோ இது மாதிரி பொய்யா வந்து என்ன வேணால் வந்து சோஷியல் மீடியா வந்து இன்டர்நெட்டை வந்து எப்படி வேணால் யூஸ் பண்ண முடியும் உங்களுக்கு. அதான் சொல்லிக்கிறார், 25 பையன் சொல்லியிருக்கிறாரு, 25 வருஷமாக வச்ச நல்ல பேரெல்லாம் ஒரே மொமெண்ட்டில் எல்லாமே அப்படியே கெட்டதாக போயிடுச்சு.
அது பாருங்க, அவ்வளோ படித்து படித்து ஒரு பேரண்ட்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை சொந்தக்காரங்க இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸு யாராவது இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் இதாக இருக்கும், அவருக்கு டைவர்ஷன் இருக்கும். ஆனால் ஒன்றுமே இல்லாமல் தனியாக ஒரு பையன் இவ்வளோவே பார்த்து தாங்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தாலும் அந்த பையன் மன உளைச்சல்ல என்ன ஆயிருக்கும் சொல்லுங்க பாப்போம். அதை பற்றி யாருக்குமே கவலை கிடையாது. கண்டிப்பாக அவங்களும் யாருமே கவலைப்பட மாட்டாங்க. நம்ம இதை பற்றி, நம்ம பசங்களை பற்றி நம்ம பண்ணோம். அந்த சம்மந்தப்பட்டவங்களும் அந்த பசங்களும் இங்கேருந்து படிக்க வரவங்களும் என்ன ஒரு மன தைரியத்திலையும் எப்படி இப்படி இருக்கணும்னு சொல்லி ப்ரீ பிளான்டாக தான் வரணும். நம்ம போகிறோம் பண்ணுறோம் சொல்லி இஷ்டத்துக்கு வந்துட முடியாது. ஒரு கண்டிப்பாக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஊரில் வந்து யாராவது தெரிஞ்சவங்களோ ஃப்ரெண்ட்ஸோ எப்படியோ ஒரு லூப் ஹோல் இருக்கும். அது மாதிரி ஒருத்தவங்கள நம்ம வச்சுக்கணும். ஒரு கார்டியன் மாதிரி அங்கே தெரிஞ்சவங்களை வச்சுக்கிட்டா தான் நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை கூட அவங்க மூலியமாக நம்ம ஏதாவது பண்ண முடியும். அது ஒன்று. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து இது மாதிரி நல்ல இடத்துல போடுறோம். ஆனால் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுற தைரியம் வேணும் நம்மளுக்கு. அதனால் ரொம்ப வந்து இதெல்லாம் வந்து நம்ம மனசை தளர விடக்கூடாது. கண்டிப்பாக நம்ம படிக்கிற நம்ம நேர்மையாக இருந்தோம்னா அது கண்டிப்பாக வந்து நல்ல பலன் இருக்கும்னு சொல்லிட்டு அதான் வந்து ஒரு இது மாதிரி இன்டர்நெட்லாம் யூஸ் பண்ணி நம்ம அதில் வர்றதை வந்து நம்ம எல்லாரும் வந்து என்ன பண்ணிடுறோம்னா, சோஷியல் மீடியா எது வந்தாலும் உண்மைன்னு நம்பிட்டு எல்லாரும் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் அப்படி கிடையாது. ஒருத்தர் ஹீரோவாக்குறதும் இதுதான், ஜீரோவாக்குறதும் அதுதான் சொல்லி அந்த பையன் சொல்லிட்டு அவ்வளோ வருத்தத்தில் அவ்வளோ பயத்தில் சொல்லியிருக்கிறேன். இப்போ சப்போர்ட்லாம் இல்லாமல் என்ன பண்ணியிருக்கணும்? அதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் இது மாதிரி கண்ட்ரிக்கெலாம் போகிறப்ப ரொம்ப ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். இது ஒரு அவேர்னஸ்க்காக தான் நான் சொல்கிறேன். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஆனால் நம்மளே என்ன பண்ணுவோம் தெரியுமா, ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஐயோ என்னாச்சு வந்து ஒரு இந்தியனாக வந்துட்டு இப்படி பண்ணுறானே, நம்மளுக்கே கெட்ட பேராச்சே, நம்ம நாட்டோட பேரே கெடுக்கணும், நம்மள கண்டிப்பாக திட்டிருப்போம். ஆனால் உள்ளார போய் பார்த்தா தான் தெரியுது உண்மையான நிலவரனால அவர் சொல்லிக்கிறான் அந்த பையன், என்கிட்ட என்னோட சைடை பற்றி யாருமே கேட்கல, என்ன நடந்ததுன்னு கூட கேட்கல, எனக்கு சொல்ல ஒரு சந்தர்ப்பம் கூட கிடைக்கலன்னு சொல்லிட்டு தான் அந்த பையனே ஒரு ஊர்லேயே அவங்க பிரதர்லாம் சொல்லிக்கிறாரு, அவ்வளோ தூரம் விட்டுட்டு ஒரு பையன் போயிருக்கிறான் போகிறான், இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு தனிமையில் இருக்கிறான், எவ்வளோ மனசு பாடுபட எவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. நினச்சா கூட ஊருக்கு போக முடியாதுங்க அவங்க. அது வசதியான பையன் கூட கிடையாது, பாவம் கஷ்டப்பட்டு முன்னேறணும்னு சொல்லி படிக்கணும் வந்திருக்கிறான். இதனால உங்களுக்கு என்னென்ன பாதிப்புன்னா, உங்களுக்கு வந்து சோஷியல் மீடியா அந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் டீஆக்டிவேட் பண்ணியாச்சு. ஸோ அதுவும் ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து தனியாக வந்து அந்த ஃபாரினில் இருக்கிறது பெரிய மன உளைச்சல் கொடுக்கும் அந்த பையனுக்கு. அடுத்தது வந்து ரொம்ப ஆங்ஸைட்டி ஸ்ட்ரெஸ் எல்லாம் வருது. அப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து தள்ளி ரொம்ப தூரம் இருக்கலாம். இது மாதிரி இதில் வந்து எவ்வளோ ஒரு இது இருக்கும்னு நினச்சி பார்க்கவே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அதுவும் இந்த ரேசிசம் பற்றி பார்க்குறப்ப நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. இது மாதிரிலாம் படிக்க வர ஒன்று இல்லை கூட வரப்ப என்ன பண்ண, நம்ம ஃப்ரெண்ட்ஸு அது மாதிரி வச்சுக்கிட்டாச்சும் வரணும். இந்தியன்ஸ்க்கு எங்கே இருக்கிறாங்களோ அங்கே இருக்கணும். இல்லை இந்தியன்ஸ் கூட வந்து எனக்கு அதை பற்றி சரியாக தெரியல, நான் சொல்கிறேன் அது மாதிரின்ட்டு. இந்தியன்ஸ் எங்கே இருக்காங்களோ அங்கே, இல்லை கூட ஒரு பேர் தெரிஞ்ச பசங்களோட சேர்ந்து அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் தான் சேஃப்டி. இவன் தங்கியிருக்கிறான்னா அது கூட இந்தியன் அந்த மாதிரி பசங்களோட தங்குறது போகலாம் சேஃப்டி. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இது வீடியோ பிடிச்சிருந்தா உங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் வந்து ஃப்ரோசன் ஷோல்டர் இருந்ததுனால கையை தூக்க முடியல, ரொம்ப கை வலியாக இருந்தது, அதான் வீடியோ போடல. இனிமேல் ரெகுலராக வீடியோ போடுறேன். Thank you.